ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம காளியம்மா டீம் சேர்ந்து சாமுண்டீஸ்வரி மேலே நகை திருட்டு பழி வந்து போட்டு ஊர் மக்கள் மூலமாக அடித்து துரத்தலான்னு பார்த்துருப்பாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோன்னா நம்ம கார்த்தியும் மயிலும் சேர்ந்து உண்மையான குற்றவாளிங்க மூலமாக வந்து நகையை வந்து கொடுக்க வச்சு இந்த தப்பு வந்து பண்ணது காளியம்மாவும் சிவனாண்டி தான் அப்படின்னுட்டு ஆதாரப்பூர்வமாக போலீஸில் பிடிச்சு கொடுத்துட்றாங்க. ஸோ போலீஸும் அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இதனால பார்த்தோம்னா சந்திராவும் முத்துவேலும் செம கோபமாக இருந்துட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி மேலே. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியை காப்பாத்தினது கார்த்தி இல்லையா? இதனால ராஜராஜன் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப பெருமையாக வந்து பேசிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தியை பற்றி. இருந்தாலும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. இங்க பாருமா சாமுண்டீஸ்வரி, அடுத்தடுத்த பிரச்சனைகள் இந்த வீட்டில் வந்தாலும் உன்னை எந்த பிரச்சனையும் வராம பாதுகாக்கிறது நம்ம மாப்பிள்ளை மட்டும்தான். மாப்பிள்ளை மட்டும் இல்லைன்னா இனி நீ கம்பி எண்ணிருப்பா அப்படின்னு போதும். இங்க போதும் மாமா, சும்மா நிறுத்துங்க. ஆவுண்டா அவன் தான் காப்பாத்துறான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு என்னமோ இது எல்லாத்தையும் அவனே பண்ணிட்டு நடிக்கிறானோன்னு தோணுது அப்படின்னதும், போதும் சந்திரா, மாப்பிள்ளைய பத்தி ஒரு நல்ல விஷயம் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்ல விட மாட்டேயே. பார்த்தல உன் புருஷனும் அந்த காளியம்மாவும் சேர்ந்துதான் இவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க. எனக்கு என்னமோ அவங்க கூட கூட்டு சேர்ந்துட்டு நீயும் பண்றையோன்னு தோணுது அப்படின்னதும், பாத்தியாக்கா மாமா அவனை கொஞ்சம் பேசுனா என்னெல்லாம் பேசுறாருன்னு பாத்தியா அப்படின்னதும், ஏங்க ஏன் இப்படி தேவையில்லாம பேசுறீங்க? இப்ப என்ன உங்க மாப்பிள்ளை என்ன காப்பாத்திட்டாரு, அதுக்கு நான் என்ன சொல்லணும், நன்றி சொல்லட்டுமா அப்படின்னதும், இங்க பாரு உன் நன்றி எதுவுமே வேணாம், அப்படிலாம் எதிர்பார்த்திருந்தா மாப்பிள்ளை எப்பவோ எதுவுமே பண்ணாம விட்டுருப்பாரு. இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். நடந்து முடிஞ்ச விஷயத்துக்காக இப்போ இருக்கிற வாழ்க்கையையும் எதிர்கால வாழ்க்கையை நீயே நாசப்படுத்திக்காத. நம்ம பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை அமைய நீ கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரி மாப்பிள்ளை மட்டும் நிரந்தரமா நம்ம பிரிஞ்சு போனா அடுத்தடுத்து உன்னை பழிவாங்க துடிச்சிட்டு இருப்பாங்க சிவனாண்டியும் காளியம்மாவும். அப்போ கூட மாப்பிள்ளை உன்னை காப்பாத்து தான் வருவாரு. ஏன்னா உன்னை அவங்க அம்மாவுக்கு நிகராக தான் பார்க்காரு சாமுண்டீஸ்வரி. இதுக்கப்புறமும் உன் கையில தான் இருக்கு மாப்பிள்ளைய மன்னிச்சு ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அப்படின்னுட்டு ராஜராஜா அங்கிருந்து கிளம்பினதும் சாமுண்டீஸ்வரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கா மாமா கிடக்காரு, அவன் எப்படி தாக்கா ஏதாச்சும் யாருக்கும் முன்னாடி பண்ணி ஸ்கோர் பண்ணணும்னு பாக்கான். நீ அவனை நம்பிடாதக்கா, அவனை மன்னிக்கவே கூடாது. ஏன்னா எதிரியை கூட மன்னிக்கலாக்கா, ஆனா உன் கூடவே இருந்து பொய் சொல்லி உனக்கு துரோகம் பண்ண துரோகி அப்படின்னதும் சந்திரா எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி உள்ள போனதும் சந்திரா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, வழக்கமா அந்த டிரைவரை பற்றி நாம ஏற்றி விட்டா அக்கா வந்து அவ பாட்டுக்கும் சேர்ந்து பேசிட்டு இருப்பா. இன்னைக்கு என்னன்னா தலை வலிக்குதுன்னு போனா, இப்படியே போனா அவன் பண்ற ஒவ்வொரு நல்ல காரியமும் என் அக்கா மனசை வந்து கவர்ந்தெழுத்துரும். அதுக்கப்புறமா என் அக்காக்காரி அந்த டிரைவரை வந்து மன்னிச்சிருவா. அப்படி மட்டும் நடந்துச்சு அவ்வளவுதான், அதுக்கப்புறமா நாம போடுற திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுமே அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திராவும் முத்துவேலும் கிளம்பி நம்ம காளியம்மா சிவனாண்டியை பாக்குறது நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. அப்போ சிவனாண்டி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ச்சே, எவ்வளோ முயற்சி பண்ணி இந்த திட்டத்தை நிறைவேற்றலான்னு இருந்தோம், கடைசியில எல்லாமே சொதப்பிடிச்சு சந்திரா அப்படின்னதும், இங்க பாருங்க இப்படியெல்லாம் சொதப்புன்னு நானும் எதிர்பார்த்தேங்க, இது ஒன்றும் நமக்கு புதுசு கிடையாது, நாமளும் அந்த டிரைவர் பையனோட கண்ணை வந்து கட்டி என் அக்கா காரிக்கு ஆப்பு வைக்கலான்னு பார்க்குறோம், ஆனால் அவன் இருக்கும் வரைக்கும் நம்மளால ஒரு அடி கூட நகர்த்த முடியாதுங்க, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, எனக்கு வார கோபத்துக்கு என் அக்கா காரியையும் அந்த டிரைவர் பயல் கதையையும் முடிக்கணும் போல இருக்கு அப்படின்னதும், மருமவளே நானும் ஈஸியா வந்து பண்ணி முடிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனா எப்படித்தான் இடையில பூந்து காரியத்தையே கெடுக்கிறானோ தெரியல மருமவளே, உன்னை அடிச்சாங்கல்ல அந்த வஞ்சத்துல தான் நாங்க இவ்வளோ பெரிய திட்டம் போட்டோம், ஆனா இதுவும் சொதப்பிடிச்சு உனக்காக எதுவுமே பண்ண முடியாம போயிடுச்சேன்னு நினைக்கும் போதோ ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னதும், காளியம்மா விடு காளியம்மா, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் வெளியில வர வழியை பாருங்க அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து, அத்தை எனக்கு இப்போ படு கோபமா இருக்குத்த, எனக்கு ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு போதும் உடனே பார்த்தோம்னா, மருமவளே நமக்கு இருக்கிறது இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கு, அந்த டிரைவர் பையல் வீட்டுல இல்லாத டைமா பார்த்து உன் அக்கா காரி கதையை நீயே முடிச்சிரு அப்படின்னதும், ஐயோ என்ன அத்தை இப்படி சொல்றீங்க, ஆமா இதை விட்டா வேற வழியே இல்லை, நாமளும் எத்தனை தடவை தான் முயற்சி பண்றது, எல்லாமே சொதப்பிட்டே போகுது, இங்க பாரு அந்த டிரைவர் பையல் வீட்டுல இல்லாத டைமா பார்த்து கதையை முடிச்சிரு, அப்போ எப்படி அவனால காப்பாற்ற முடியும்னு பார்க்கலாம் அப்படின்னதும், அத்தை நீங்க சொல்ற மாதிரி பண்றதுக்கு ஆசைதான், ஏற்கனவே ஒரு வாட்டி பண்ண போய் குடும்பமா சேர்ந்து காப்பாத்திட்டாங்க அப்படின்னதும், இங்க பாரு வீட்டுல யாருமே இருக்க விடாத, அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களையும் வந்து எப்படியாச்சும் டைவர்ட் பண்ணிட்டு உன் அக்கா காரி தனியா வீட்டுல இருக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவ கதையை க்ளோஸ் பண்ணிடு, இதான் நமக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு அப்படின்னதும், சரியத்தை நான் முயற்சி பண்றேன், அதுக்கு முதல்ல நான் உங்க ரெண்டு பேருக்கும் ஜாமீன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு சந்திராவும் முத்துவேலும் அவங்க லாயரை பக்க கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா, இங்க பாரு மருமவளே, நாம போட்ட திட்டத்தை நல்லபடியா கச்சிதமா முடிச்சிருவல்ல அப்படின்னு முத்துவேல் கேக்குறாங்க. என் அக்கா காரி கதையை முடிச்சுட்டு நான் ஜெயிலுக்குள்ள போனாலும் பரவாயில்ல மாமா, கண்டிப்பா நான் என் அக்கா காரி கதையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்றேன், என் புருஷனும் என் அத்தையும் வெளியில வரும்போது சந்தோஷமான செய்தி கேட்டுட்டு தான் வெளியில வருவாங்க அப்படின்னுட்டு சந்திரா வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தியும் ரேவதியும் நிக்காங்க, நக்கல் அடிக்காங்க. என்னங்க உங்க புருஷனையும் அத்தையையும் பார்த்துட்டு வாரீங்க போல இருக்கே அப்படின்னதும், ஏய் என்னடா என்ன நக்கல் பண்றியா, நீ பாத்தியா, இங்க பாருங்க நீங்க வெளியில போறீங்கன்னா ஒன்னும் அந்த சிவனடி வீட்டுக்கு தான் போவீங்க, வேற எங்க போக போறீங்க அப்படின்னு ரேவதி கேட்டதும், இங்க பாரு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஆட்டம் போடுறீங்களே உங்க எல்லாருக்கும் இருக்குடி அப்படின்னுட்டு சந்திரா வந்து செம கோபமா உள்ள போறாங்க. அங்க பார்த்தோம்னா வழக்கம் போல நம்ம ரேவதி வந்து கோவிலுக்கு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம சுவாதி வந்து காலேஜுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தோன்னா வீட்டில் நம்ம ராஜராஜன், மயில், ரோகிணி எல்லாம் இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இவங்க எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா இப்போ நாம் பாலில் வந்து எதுவும் கலந்து கொடுத்தோன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை நாம் பண்ணோன்னு சந்தேகம் வந்து இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தங்க மேலேயும் எழ ஆரம்பிக்கும். ஸோ அது வம்பில் கொண்டு முடியும். அதெல்லாம் விட்டுட்டு அக்கா வந்து பூஜை முடிக்கும் போது பேசாமல் அவளோட புடவையில் வந்து நெத்தியை வச்சிடலாம் அப்படின்னு சந்திரா வந்து முடிவெடுக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா வழக்கம் போல் நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க ரூமில் இருக்காங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி பூஜை ரூமில் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் சந்திரா என்ன பண்ணுறாங்கன்னா நைஸா நம்ம சாமுண்டீஸ்வரி இருக்கிற அந்த பூஜை ரூமுக்கு வந்து அவங்களோட புடவையை எடுத்து நேராக விளக்குல போட்டுட்டு நைஸாக கதவை வந்து லாக் பண்ணி சாவியை வந்து மறைச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஜன்னல் வழியாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இப்படி ஒரு வாட்டி பண்ணி தான் உன் குடும்பமே உன்னை காப்பாத்திட்டு, ஆனால் இப்போ உன்னால் யாரையும் இப்போ உன்னை யாருமே காப்பாற்ற முடியாதுக்கா. ஏன்னா இப்போ ரூம் கதவு சாவி வந்து என் கையில் இருக்கு. அவங்க கதவை உடைச்சிட்டு வாரத்துக்குள்ளேயே உன் கதை முடிஞ்சிரும். இதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சந்திரா வந்து செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. எப்படியும் காளியம்மா அவங்க போட்ட அந்த நகை விஷயத்தில் தோத்ததும் சந்திரா வந்து செம்ம கோபப்பட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி கதையை முடிக்கிறதுக்கு அநேகமான வாய்ப்புகள் இருக்குது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம்.